கியே மார ஜோட மாताई ஆது கண்ணா ஏனம்மா ஏன கண்ணா மாடி நம்ம ஆத்துனே மாத்தாகுதிருக்க கண்ணா ஏனம்மா நீ இதேவே நோபிதரே மாச கண்ணா நோபிதில கண்ணா ஏனம்மா ஏன கண்ணா இந்த குளித சபதல்லி கந்தையன மக்கவுதறம்மா ஐயோ சிவ சுவா சங்கரா பரமத்மா நான் ஏன் மரனே எள்ளிக்கு போகனே இந்த சூரத மகன் உடி வீணாயிடுவி எண்ணின ஜெல்மா நல்லா ಕನ್ನರಿಗೆ ಸಮಾಧಾನದಿಂದ ಇದನ್ನು ಮಾತಿ ಕೇಳಿಕೊಳ್ಳಬೇಕು ಏನು ಕಲ್ಲ ಏನು ನಾನು ಹೇಳುತ್ತೇನೆ ಕೇಳು ಕಂದ ಅದೇನು ಚೆನ್ನಾಗಿರೋ ಮಾತಾಯಿ

மல்லிகை வர வரகே நீ வந்து திங்கல பரை கரவர செய்து கண்டு getirbekamma ஏன் கண்ணா ஏன்ம்மா ஆச்சானன கூட இட்டவனானே கெட்ட மணிக்கு வர வரகே நான் வந்து திங்கல பரை கரவர செய்து கண்டு கரவர கூத்து புற செய்து வந்து திங்கல ரண்டேಗೆ மலை தென கண்டா நீங்க சேவங்களே போகிமா ஆவில மாட்டாய் அதுkait tharmali बड़ी बड़ी तरफ बड़ी हाथ जोड़ कर है सिकले राम बड़ा कटे राम हरे मुरा तंदे तो हुकुते पालन उदानो हरे मुरा तंदे हुकुते पालन उदानो हरे मुरा मा तंदे हुकुते तनन दने हरे मुरा तंदे हुकुते तनन दने हरे मुरा मा तंदे हुकुते तनन दने हरे இருக்கிறது. அதனைப் பார்த்து காப்பாத்திரம் பரிசுதாரர்கள்

పరశుర మేలు కరశురాలను పరిసన్న వచ్చిన పాలస ಮಾತ್ರ ಇಟ್ಟೆ ಆಗಿ ಬಂದಾಗ ಅನ್ನ ಹಸು ಬಾಯಿ ತುತ್ತ ಅನ್ನ ತಾಯಿನ ಹೇಗೆ ಕೊಡಲು ನಮಗುತ್ತೆ ನಿಮ್ಮ ಪಾಲಿನಲ್ಲಿ ಮಕ್ಕಳೇನು ತಂದಿ ಮಾತ ನೀರಿನ ಮಕ್ಕಳ ಏನು ಹಾಗೆ ನನ್ನ ತಂದಿ ಹೇಳದಂತೇಳಿ ನನ್ನ ತಾಯಿ ಮೈಲು ಕಳಿಸಲು ಹಾಕಿ ನಗಬೇಕು